ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நோயை பற்றி பார்க்கும்போது அது ஒரு பெரிய சப்ஜெக்டு இருந்தாலும் இதில் முதலில் நோயை பற்றி பேசும்பொழுது முதல் விஷயத்தை சொல்லுகிறேன். கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, தலை, உதடுகள், முகம் சம்பந்தப்பட்ட, அதாவது கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி பாதிக்கப்பட்டு விட்டால், அதில் ஏதாவது குறைகள் இருந்தால், பேச்சில் குறை இருந்தால், படிப்பில் குறை இருந்தால், கண் பார்வையில் குறை இருந்தால், காது கேட்பதில் குறை இருந்தால், முகத்தில் அடிக்கடிக்கு எதனா பிம்பிள்ஸ் மாரி வந்து அது எதனா சின்ன சின்ன விஷயங்கள் முகத்தின் அழகை கெடுத்தால், முடி வளராமல் அந்த முடி பிரச்சனை நிறைய பேருக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி இருக்க கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு ஸ்தலத்தை நாம் சொல்லுகிறோம். என்ன? திருமுடிவாக்கம் திருநீர்மலை பெருமாளை போய் தரிசிச்சிங்க. சனிக்கிழமையில் அவரை போயிட்டு விடிய காத்தால முதல் தரிசனத்திலேயோ அல்லது ஓரளவுக்காட்சி மதியத்துக்குள்ளேயோ ஒரு தரிசனத்திலேயோ அந்த சுவாமியை பார்க்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை இருந்த இடம் காணாத போய்விடும் என்பதுதான் உண்மை. எங்கே இருக்குது? குரோம்பேட்டை பக்கத்தில் திருமுடிவாக்கம் என்ற ஒரு ஊரில் திருநீர்மலை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பெருமான் உங்கள் பிரச்சனையை இருந்த இடமா இல்லாத ஆக்கிறார். அதான் அதிசயம். ஒரு ஒரு சயின்டிஸ்டால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒரு பெருமாள் பண்ணுறாருன்னா, அப்போ நான் என்ன சொல்கிறேன் அடிக்கடிக்கு, அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறு இல்லை. ஆன்மீகத்துக்கு பின்னாடி அறிவியலும் அறிவியலுக்கு பின்னாடி ஆன்மீகமும் ஒளிந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் பிரித்து பார்க்க தெரிந்து விட்டால் எவ்வளோதான் பாலில் தண்ணியை ஊற்றி வச்சாலும் அன்னப்பறவை என்ன சாப்பிடுது? அப்போது எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கழுத்துக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை தரக்கூடியது திருமுடிவாக்கம் திருநீர்மலை பெருமாள் மட்டும்தான். அவர் மிக சிறப்பான ஒரு பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கே நரசிம்மர் மிக மிக விசேஷம். அந்த பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. இதில் எந்த ராசி போகணும் எந்த ராசி போகக்கூடாதெல்லாம் கேட்பீங்க. தயவு செஞ்சு அப்படி கேட்காதீங்க. எந்த ஒரு ராசி நட்சத்திரத்தை பார்த்தெல்லாம் கோவில் கட்டலை. கோவில் கட்டினதோடைய தாத்பரியங்கள் வேறு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதி காலத்தில் மன்னர்கள் காலத்தில் கட்டிய கோவில்கள் அனைத்துமே ஒரு மனிதனின் உடலை வைத்து தான் கட்டினார்கள். அதனால தான் வாஸ்து வேறு கோவில் வேறு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஸோ இன்று கட்டக்கூடிய கோவிலுக்கும் ஆதி காலத்தில் கட்டிய கோவிலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதனால் மக்கள் அனைவருமே நல்லா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓ நோய் குணமாக வேண்டும் என்றால் உங்களுக்கு நோய் குணமாகணும்னா எங்கே போகணும்? மெடிக்கல் போவீங்களா, டாக்டர்கிட்ட போவீங்களா? டாக்டர்கிட்ட போயிட்டு அப்புறம் அவர் ரெஃபர் பண்ணால் மெடிக்கலுக்கு போவீங்க இல்லையா? அப்போது ஸ்ட்ரைட்டாக திருநீர்மலை பெருமாள் கிட்ட போயிட்டீங்கன்னா உங்கள் நோய் எங்கே போனால் தீரும், சித்தாவா ஆங்கில மருத்துவமா ஆப்ரேஷனான்றதை உங்களுக்கு வழியை கொடுத்துருவார். அவர் தீர்க்க மாட்டார், வழியை முதல்ல ஏற்படுத்திடுவார். அதன் வழியே நீங்கள் பயணிக்கும் பொழுது வெற்றி உங்களை வந்து சேரும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சில பேருக்கெல்லாம் வழி கூட கொடுக்க மாட்டார், அவரே தீர்த்து வச்சிருவார். அது கர்மாவை பொறுத்து அமையும். அனைவரும் திருநீர்மலை பெருமாள், சென்னை மிக அருகில் உள்ள குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநீர்மலை பெருமாளை போயிட்டு சனிக்கிழமையில் பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் பிறந்த கிழமையில் போய் பார்த்துட்டு வாங்க, மிக சிறப்பாக இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.